அத்தை, நான் ஒன்றும் எங்கள் அண்ணனை மறக்கல. எங்கள் அண்ணன் தான் என்னை மறந்துருச்சு. கொஞ்சம் கூட தங்கச்சி பாசமே இல்லாமல் போயிடுச்சு. எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருப்பேன்னு கேளுங்க. ஒரு தடவை கூட கால் அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் தான் நான் ஃபோன் பண்ணுறதே இல்லை. இப்போ கூட நான் வந்திருக்கேன், வாக்காமலேன்னு ஒரு வார்த்தை சொல்லுதா பாருங்க.
ஏன் என் தங்கச்சி அப்ப வீட்டு வர்றதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்கணுமா என்ன? ஏய், கமலி, இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க?
போனே, என் மேலே உனக்கு பாசமே இல்லாமல் போயிடுச்சு. லாஸ்ட்டாக அங்கே வந்து விட்டுட்டு போனி, அதுக்கப்புறம் ஒரு காலாவது பண்ணியா? இல்லை நீ அம்மா வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னியா? எதுவுமே சொல்லல. எல்லாமே அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியுது.
அண்ணன் எது பண்ணாலும் ஒரு காரணத்தோட தான் பண்ணுவேன், அது உனக்கே தெரியும். தெரிஞ்சு நீ என்கிட்ட கேள்வி கேட்கிற. சரி அதெல்லாம் விடு. இப்ப எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் நல்லா போல்டா பேசிட்டு இருந்த, கல்யாணம் ஆனாவே ஒரு ஆயுதத்தை கையில எடுத்துடுறீங்கப்பா. கண்ணீர் மட்டும் எங்க இருந்தா வருதுன்னு தெரியல.
தானே உனக்கு எப்படி தெரியும் தங்கச்சி பாசம்? எதா இருந்தாலும் நீ காமெடி தான் பண்ணுவ, அப்படி இல்லைன்னா நக்கல் பண்ணுவ. இது தவிர உனக்கு என்ன தெரியும்? நான் இப்போ எதுக்கு அழுகிறேன்னு உனக்கு தெரியாது.
ம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் எனக்கு தெரியும். சரி முதல்ல அழுகிற நிறுத்து.
ம்
என்ன உன்னை நல்லா பாத்துக்கிறானா?
ம் ரொம்பவே நல்லா பாத்துக்கிறாருண்ணா.
அவனுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு அகி தான் சொன்னான். இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா? ஏன் அதோட இங்க கூட்டிட்டு வந்த? கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கலாம்ல.
நானுமே அப்படிதான் நான் சொன்னேன். ஆனால் அவர் கேட்கல. எனக்கு உடம்பு நல்லா தான் இருக்கு, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாரு.
உண்மையுமே உன் வீட்டுக்காருக்கு உடம்பெல்லாம் சரியாயிருச்சா, இல்ல எங்க அம்மாவை பாக்கணுங்கிறதுக்காக கிளம்பி வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
என்ன எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா போ, உன் மாப்பிள்ளைகிட்டே கேளு.
அவன்கிட்டயா? அவன்கிட்ட யார் பேசுறது? அவன்கிட்ட பேச பிடிக்காம தானே நான் உனக்கிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு இருக்கேன்.
அண்ணன், அவரை நம்ம முத முதல்ல பார்த்தோம்ல, அப்ப இருந்த மாதிரி இல்லைண்ணே, இப்ப ரொம்பவே மாறிட்டாரு. அதிகமா கோவப்படுறதே இல்லை. அப்படியே கோவப்பட்டாலும் உடனே வந்து என்கிட்ட சாரியெல்லாம் கேட்டுருவார் தெரியுமா? இப்ப ரொம்பவே மாறிட்டாருண்ணே. நான் கூட உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் போய் பெரியம்மா பார்க்கலாம், நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு. இல்ல நான் இப்பவே உங்க பெரியம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தானே கூட்டிட்டு வந்தாரு. அவர் ரொம்பவே மாறிட்டாருண்ணா. போண்ணா, போய் அவங்கள வாங்கன்னு கூப்பிடுண்ணா.
இவர் எதுக்கு இப்ப நம்மளை இப்படி பாக்குறாரு? வாங்க மாப்பிள்ள. ஆ பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். என்ன கமலி பொசுக்குன்னு மாமான்னு சொல்லிட்டாரு?
அப்புறம் நீ அவருக்கு மாமா முறை தானே வேணும்.
ஏய் அது இல்லடி, இல்ல உன் புருஷன் யார்ட்டையும் அதிகமா மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டாரு, இல்ல மாமான்லாம் சொல்றாரே, அதான் ஆச்சரியமா இருக்கு.
நான் சொன்னேன்லண்ணா, அவர் ரொம்பவே மாறிட்டாரு. உன்கிட்ட மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுல எல்லார்ட்டையுமே நல்லாவே பேசுறாரு. எல்லார் மேலேயும் நல்லா கேர் பண்ணிக்கிறாருண்ணா.
நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
ஆமா ஆமா, தங்கச்சி மேல ரொம்ப தான் அக்கறை. நான் வந்து பார்த்ததுனால தானே இப்போ என் கூட பேசுறேன். இல்லைன்னா என் ஃபோன் கால் கூட அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன்.
அதுக்கெல்லாம் வேற ஒரு காரணம் இருக்கு, அப்புறம் சொல்றேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா மாப்பிள்ள? நல்லா இருக்கா? ஏன் அதுக்குள்ளேயே வந்தீங்க? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கலாம்ல. இல்ல மாமா, நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் இல்ல, அதிக காயம்லாம் இல்ல, சும்மா சாதாரண அடிதான். கமலி தான் ஓவரா பயந்துட்டாலே தவிர மத்தபடி நான் நல்லா தான் இருக்கேன். மாப்பிள்ள, இனிமே கார் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஓட்டுங்க, உடம்பு நல்லா பாத்துக்கோங்க. சரிங்க மாமா. அம்மா, நீங்க உங்களோட பேசிட்டு இருங்க, நான் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். ஐயோ மாமா, ஒண்ணும் வேண்டாம் மாமா, நாங்க இப்ப கிளம்புறது தானே, எதுக்கு அதெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா.
வந்தோடனே கிளம்புறீங்களா?
அதானே, இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள என்ன அவசரம் உடனே கிளம்புறேங்கிறீங்க? ஏற்கனவே மூணு நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு மாமா, இதுக்கப்புறமும் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஆபீஸ் ஒர்க் எல்லாம் அப்படி இப்படியே இருக்கு. அகியும் இங்க இருந்து போயிட்டான். அப்புறம் நானும் அங்க போகலன்னா ஆபீஸ் ஒர்க் எல்லாம் யார் பாக்குறது? அதான் உங்களை பார்த்துட்டு கையோட போய் அந்த வேலையை பார்க்கலாமேன்னு இங்க வந்தோம்.
என்ன கமலி இது?
பெரியம்மா, நான் என்ன பெரியம்மா பண்ணுவேன்? அவங்க ஆஃபீஸ் போகலன்னு சொல்லும்போது நான் எதுவும் பேச முடியல பெரியம்மா.
அதெல்லாம் முடியாது. உங்களை நான் இப்பெல்லாம் வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அப்படியே நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அதுக்கப்புறம் இனிமே என்னை பார்க்க வரக்கூடாது சொல்லிட்டேன்.
பெரியம்மா, என்ன பெரியம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமா கமலி, நான் உண்மையதான் சொல்றேன். இப்ப மட்டும் நீ பெரியம்மா சொல்றதை கேட்காம வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்குவேன், இதுக்கப்புறம் நீ என்னோட பேசவே பேசாத. நானே உன்னை வந்து பார்க்கணும் தான், என்ன பண்றது, என் சூழ்நிலை அப்படி ஆயிப்போச்சு. வந்து பார்க்கலாம்னு நினைக்கும் போது இந்தா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என் நிலைமை இப்படி மாறி மாறி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் எப்படி நான் உன்னை வந்து பார்க்க முடியும்? எல்லாமே மீறி இவ்வளவு தூரம் நீ என்னை வந்து பார்க்க வந்திருக்க, வந்த உடனே கிளம்புற, எப்படி அது?
இல்லை பெரியம்மா, அவங்க ஆஃபீஸ் வேலையெல்லாம் பெண்டிங்ல இருக்கான், அந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கணும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அத்தை இருந்தாங்கன்னா நான் இங்கேயே இருந்துருவேன். அத்தையும் நேற்று தான் ஊருக்கு போனாங்க. அதான் பெரியம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கேருந்து ஆஃபீஸ் போகிறதும் உங்கள் வீட்லேருந்து ஆஃபீஸ் போகிறதும் ஒன்று தான், சரியா? ரெண்டும் ஒரே தூரம் தான். நம்ம வீட்டில இருந்தே ஒரு ஒரு வாரம் ஆஃபீஸ் போங்க. இன்னும் ஒரு வாரத்தில் உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கேன்.
பெரியம்மா, என்ன பெரியம்மா சொல்றீங்க? அண்ணனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்கீங்களா? பொண்ணு யார் பெரியம்மா?
சொந்தத்தில் பொண்ணு பார்த்தோம், ஆனால் உங்கள் அண்ணன் வேணான்னு சொல்லிட்டான். சொந்தத்தில் பொண்ணே வேணான்ட்டான். அதனால உன் பெரியப்பாவோட ஃப்ரெண்டு பொண்ணை தான் பார்த்துருக்கோம். ரொம்ப லட்சணமான பொண்ணு, நல்ல குணமான பொண்ணு, உன்ன மாதிரியே தான் இருப்பா.
போங்க பெரியம்மா, என்ன மாதிரியா? என்ன மாதிரி இருந்தா வேண்டாம்.
ஏன் அப்படியும் உன்ன மாதிரி வேண்டாம்?
அட போனா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. ஆமா, அண்ணி போட்டோ வச்சிருக்கியா? அண்ணி போட்டோ காட்டேன்.
எனக்கிட்டலாம் போட்டோலாம் இல்ல. வேணா ஆகிட்ட கேட்டுப்பாரு, ஆகிட்ட இருந்தாலும் இருக்கும்.
என்ன நீ எப்படி பேசுற? கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள தானே, பொண்ணை பத்தி பேசினா ஒரு வெக்கம் ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஏன்னா ஏனோ தானோன்னு பதில் சொல்ற. போனா நீ இன்னமும் மாறவே இல்லை.
அதுவும் சரிதான் கமலி. உங்க அண்ணன் மட்டும் மாறிட்டான்னு வச்சுக்க, உலகம் அழிஞ்சிரும். இந்த கல்யாணத்துக்கு அவனை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ளேயே நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
மாப்பிள்ள, அவ அப்படிதான் விட்டா வேலை வேலைன்னு பேசிக்கிட்டே இருப்பா. நீங்க போங்க, போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. உடம்பு இன்னும் சரியா இருக்காது, அதுக்குள்ளேயும் வந்து இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கீங்க. வாங்க, நான் ரூம் கூட்டிட்டு போறேன். இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல. ஏய் கமலி, என்னடி இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நம்மள இங்கேயே இருக்க வச்சிருவாங்க போல இருக்கே.
ஏங்க, ரொம்ப நாள் கழிச்சு பெரியம்மாவை பார்த்துருக்கோம். பெரியம்மா ஆசைப்பட்டு கேட்குறாங்க. அப்புறம் அண்ணனுக்கு வேற இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு கல்யாணத்துக்கு. அப்புறம் எதுக்குங்க நம்ம வீட்டுக்கு இங்கேயே அலையணும்? இங்கேயே இருக்கலாமே. உங்க உடம்பு நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, இங்கேயே இருங்க. அப்படியே ஏதாவது ஒர்க்குன்னா அகி அண்ணனையும் கூட்டிட்டு ஒன்றா போகலாம்ல.
சரி ஓகே, ஆனா ஹாஸ்பிட்டல் வேண்டாம். இந்த அட்மாஸ்பியரே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம உங்க பெரியம்மா வீட்டுக்கே போயிடலாம், ஓகேவா?
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஏய் பைத்தியம், இதுக்கெல்லாம் எதுக்குடி thanks சொல்ற? கல்யாணம் பண்ணதுல இருந்து இப்போ வரையுமே நீ என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. ஆசைப்பட்டு முத முத கேட்கிற விஷயம் இதான். அதை நான் செய்யாம இருப்பேனா? கண்டிப்பா உங்க அண்ணன் கல்யாணம் முடியிற வரையும் நம்ம இங்கேயே இருக்கலாம்.
லவ் you மாமா.
ஏ பைத்தியம், எல்லாரும் இருக்காங்கடி.
ஆ, நம்ம கூட தானே காவியா வந்தா, எங்க ஆளே காணோம்?
வழியில அகிய பார்த்தோம்ல, அகியோட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்னு சொன்னா. சரி பேசிட்டு வான்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன்.
மாமா மாமா எவ்வளோ நேரம் தான் மூஞ்சி அங்கிட்டே திருப்பிட்டு இருப்ப? கொஞ்சமாவது என்னை பாரு மாமா. நியாயப்படி பார்த்தா நான் தான் மாமா உன் மேலே கோவப்படணும். என் ஃபோன் கால் நிறைய கால் நீ அட்டன் பண்ணாமல் இருக்க. அப்படி பார்த்தா நான் தானே உன் மேலே கோவப்படணும். இப்போ என்னன்னா நீ கோவப்பட்டு அங்கிட்டு திரும்பிட்டு இருக்க.
என்கிட்ட பேசாதடி, நான் செம்ம கோவத்துல இருக்கேன்.
மாமா நீ கோவமா இருக்கேன்னு தெரியும், ஆனால் என்ன காரணத்துக்காக கோவமா இருக்கேன்னு என்கிட்ட சொன்னாதான் தெரியும். கொஞ்சமாவது என்னன்னு என்கிட்ட சொல்லு, அப்பதான் எனக்கு புரியும்.
உங்ககிட்ட நான் ஃபோன் பேசும்போது என்னடி சொன்னேன்?
என்ன சொன்ன?
ஆமா, என்ன சொன்னேன்னு திரும்ப என்கிட்டயே கேளு.
ஐயோ மாமா, எனக்கு எதுவுமே புரியல. எதா இருந்தாலும் நீ சொன்னாதான் புரியும்னு நான் இப்பதான் சொன்னேன். திரும்ப திரும்ப நீ என்கிட்டே கேள்வி கேட்டா எனக்கு என்ன தெரியும்? என்னன்னு நீ தெளிவா சொல்ல போறியா இல்லையா?
எங்க அம்மாவை பார்க்க வரீங்கன்னு சொன்னதுக்கு நான் என்ன சொன்னேன்? இப்ப வேணா, சூர்யாவுக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம்னு சொன்னேன். ஆனா நான் சொன்னதை காதுலயே வாங்காம அவங்களையும் கூட்டிகிட்டு இங்க வந்திருக்கிற நீ.
ஆமா, நான் தான் அவங்க ரெண்டு பேரும் தர தரனை இழுத்து வந்து கார்ல போட்டு நானே காரை ஓட்டி கூட்டிட்டு வந்தேன்.
என்னடி நக்கலா?
பின்ன என்ன மாமா, ஏதோ நான் கூட்டிட்டு வந்த மாதிரி பேசுற. அவங்க ரெண்டு பேரும் தான் என்னைய கூட்டிட்டு வந்தாங்க, அது தெரியுமா உனக்கு?
விடு, அவங்க வந்தா வந்துட்டு போறாங்க. நீ எதுக்கு வந்த? உன்னைய தான் நான் இப்போதைக்கு வர வேணாம்னு சொன்னேன்ல. அண்ணனுக்கு கல்யாணம் முடியிற வரையும் நம்ம ரெண்டு ஒரு விஷயமும் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன்ல உன்கிட்ட.
ஏன் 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 தெரியக்கூடாது? அதான் மாமாவுக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சுன்னு சொன்னீங்க ஃபோன்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் தெரிஞ்சாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏய் என்னடி, விட்டா அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும்போதே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவ போல இருக்கு.
எனக்கெல்லாம் ஓகே தான்ப்பா. நீ மட்டும் சரி சொன்னீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏமா தாயே, நீ போற பக்கம் பார்த்தா விட்டா இப்பவே போய் எங்க அம்மா கிட்ட நம்ம லவ் மேட்டரை பத்தி சொன்னாலும் சொல்லிடுவ போல இருக்கு. நீ எங்க அம்மாவை பார்க்கவே வேண்டாம், இப்படியே கிளம்பு. ஏய் என்னடி இப்ப எதுக்கு என் பக்கத்துல வர?
ஓ, நான் வரக்கூடாதா?
ஏய் வேணாண்டி, ஹாஸ்பிட்டல் கூட பார்க்க மாட்டேன், லிப்ட் அடிச்சிருவேன், ஒழுங்கா தள்ளிப்போ.
என்ன மாமா நீ எதா இருந்தாலும் சொல்றியே தவிர செய்ய மாட்டேன்.
ஏய் முதல்ல கையேறி, நீ பயப்படுறதுக்காக நான் சும்மா சொன்னா நீ என்னன்னா அதே சாக்க வச்சு பக்கத்துல வர. போடி முதல்ல அங்கிட்டு.
போகட்டுமா?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், போகலாம் வேணாம், நான் சும்மா சும்மா தான் சொன்னேன். இல்ல கிஸ்ஸு அது ஹாஸ்பிட்டலா இருக்கு, அதனாலதான் யோசனையா இருக்கு. இன்னொரு நாள் வச்சுக்கலாம்.
செய்ய பாரு, படா லூசு மாமா.
ஏதானதோ கண்ணாடி போல் உடைந்திடும் மனது கவிதை
கதிரு, டேய் கதிரு, டேய் கதிரு, உன்னை தானே கூப்பிடுறேன்.
அதெல்லாம் கேக்குதுப்பா, என்னன்னு சொல்லுங்க.
டேய் அதைத்தானே நான் கேக்குறேன். உன்னை சாரு கூட்டிட்டு வந்து இதோட ஒரு மணி நேரம் ஆகுது. அப்பையில இருந்து இப்படியே தான் உட்காந்துருக்க. என்ன கேட்டாலும் என்ன காரணமும் ஒழுங்கா எதுவுமே சொல்ல மாட்டேன். என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஏண்டா லூசு பயலே, நானும் உன்னை கூட்டிட்டு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் சின்ன பிள்ளைகிட்ட முட்டாய கொடுத்து கெஞ்சுற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா எரும மாடு மேல மழை பெய்யுற மாதிரி அமைதியாவே இருக்க. நீ இப்படி உலக வாழ்க்கையே வெறுத்து இடிஞ்சு உட்கார்ற அளவுக்கு அப்படி என்னதாண்டா நடந்துச்சு? இங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு தெரியும்னு சொல்லலாம். நீ ஊருக்கு போயிட்டு இப்பதான் வர்ற, எதுவுமே சொல்லாம இப்படியே உட்காந்துருந்தா எனக்கு எப்படி தெரியும்? உம்மனா மூஞ்சி மாதிரி முதல்ல இருந்து உட்கார்ந்துருக்கிற நீ இப்ப ஏதாவது நீ சொல்லல அவ்வளவுதான் உனக்கு.
அருமா, எதுக்குடா அப்ப அவனை பேசுற? என்னன்னு நான் கேக்குறேன் இரு.
நைனா, நீயும் பாத்துட்டு தானே இருக்க. அவனை கூட்டிட்டு வந்ததுல இருந்து குழந்தைங்களுக்கு ஏதோ ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு வார்த்தையா கேட்க வேண்டியதா இருக்கு. ஏதாவது சொல்றானா பாரு, ஏதாவது சொன்னாதானே நமக்கு தெரியும்.
சரிடா சாரு, இரு, நான் என்னன்னு கேக்குறேன். கதிரு, என்னடா ஆச்சு? என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அப்பா கிட்ட சொல்லு, அப்பா பேசி சரி பண்ற.
அப்பா எனக்கு பிடிக்கலப்பா.
என்ன பிடிக்கல? என்னடா பிடிக்கல? மொட்டையா பிடிக்கலன்னா எப்படி புரியும்?
அதானே, எதா இருந்தாலும் முழுசா சொன்னாதானே எனக்கு புரியும். சாப்பிட பிடிக்கலையா? தூங்க பிடிக்கலையா? இல்ல வேலைக்கு போக பிடிக்கலையா?
இல்ல உனக்கு வாழவே பிடிக்கலையா? இல்ல இவ்வளவு நாள் என் கூட இருந்து மொக்க காமெடி பண்ண, பிடிக்கலனாலும் பிடிச்ச மாதிரி நடிச்சனே அத சொல்றியோ?
ம்ஹும், இல்ல.
வேற என்ன வேண்டா பிடிக்கல?
எனக்கு கல்யாணம் பண்ண பிடிக்கல.
என்ன கதிர் சொல்ற? சாருக்கு கல்யாணம் பண்றது பிடிக்கலையா?
ஐயோ அப்பா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அக்கா கல்யாணம் பண்றதுல எல்லாம் எனக்கு ஒண்ணும் பிடிக்காமலாம் இல்ல. அக்கா கல்யாணம் எல்லாம் பண்ணலாம், எனக்கு சந்தோஷம் தான். அந்த அபிசாரும் கோவக்காரர் தான், ஆனா நல்லவர்னு தோணுது. இப்ப கல்யாணம் பண்றதெல்லாம் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லப்பா.
அப்புறம் எதுக்குடா கல்யாணம் பண்ண பிடிக்கலன்னு சொல்ற?
எனக்கு கல்யாணம் பண்ண பிடிக்கலப்பா.
உன்னை யார் கல்யாணம் பண்ண சொன்னாங்க? நீ கல்யாணம் பண்ணா அந்த பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அதானே, உண்மையை சொன்னா நம்ப மாட்டியே, உடனே முறைக்க கிளம்பிடுவேன். சரி விடு, அக்கா சீரியஸா கேக்குறேன், தெளிவா சொல்லு.
பெரிய அக்காவோட வீட்டுக்காரர் இருக்கார்ல.
ஐய, அவரையா கட்டிக்க போற?
ஏய் முதல்ல சொல்றத முழுசா கேளுடி. அப்பா பாருங்கப்பா இவள.
ஆரு, கொஞ்ச நேரம் அமைதியா தான் இரேண்டா. அவன் தான் சொல்றான்ல, முழுசா சொல்லட்டும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
சரிடாப்பா சாமி, நான் எதுவும் பேசல, முதல்ல சொல்லு.
பெரிய அக்காவோட வீட்டுக்காரருக்கு ஒரு தங்கச்சி இருக்கால்ல, அவளை நான் கட்டிக்கணுமா?
இது நல்ல விஷயம் தானேடா. உங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே நீ கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்ன. இப்பதான் அவளுக்கும் கல்யாணம் முடிவு பண்ணிட்டோம். அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? உனக்கு பிடிச்சிருந்தா கட்டி வைக்கிறேன்.
அப்பா எனக்கு பிடிக்கலப்பா. அக்கா எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லக்கா.
சரிடா, அப்போ அவளை பிடிக்கல விருப்பம் இல்லைன்னு அம்மாட்ட சொல்லு.
ஐயோ அக்கா, கட்டிக்க சொல்றதே அவங்க தானே.
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நம்மள நல்லா பாத்துப்பா, நம்ம அக்காவும் இருக்கிறதுனால சரியா இருப்பான்னு பேசுறாங்க. எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கலக்கா. ஊர்லயே நிச்சயம் பண்றதுக்குன்னு நினைச்சாங்க. நான் தான் முடியவே முடியாதுன்னு கிளம்பி வந்துட்டேன்.
இப்ப ஏன் உனக்கு கல்யாணத்துக்கு அவசரம்? அக்கா கல்யாணம் முடிஞ்சா அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாம், சரியா?
ஐயோ அக்கா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
டேய் கதிரு, இதுக்கு எதுக்குடா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? நான் உங்க அம்மாட்ட பேசுறேன், நீ அழாத சரியா?
அப்பா அவங்க யார் பேசுறதுமே கேக்குறதா இல்லப்பா.
நான் சொல்றேன்ல, நான் பேசிக்கிறேன். நான் பேசினா பொண்ணு மணி என் பேச்ச மீற மாட்டா. அதனால நீ கவலைப்படாத. முதல்ல அழுகிறது நிறுத்து. ஆம்பளை பிள்ளையா பிறந்துட்டா அழுதுகிட்டு உட்காந்துருக்கான் பாரு.
ம், சரிப்பா, லவ் யூப்பா.
சரிடா, அழுகாத.
டேய், நீ மட்டும் தான் அப்பாவுக்கு லவ் you சொல்லுவியா? நானும் சொல்லுவேன். என்ன லவ் you நைனா.
சரி சரி, ரெண்டு பேரும் அதெல்லாம் சொன்னது போதும், போங்க போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நீ அழுததுனால உங்க அக்காவும் சாப்பிடலடா. போடா, முதல்ல எந்திரிச்சு போய் சாப்பிடு போ.
அப்பா நீங்களும் சாப்பிடுவாங்க.
ஆமாப்பா வாங்க, மூணு பேரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடலாம்.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன். நீங்க போங்க. சாப்பாடெல்லாம் டைனிங் டேபிள்ல தான் எடுத்து வச்சிருக்கேன், போய் எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரிப்பா,
சரி, இங்கே உட்காந்துட்டு இருக்காம போங்க, போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நான் கிளம்புறேன்.
பாத்துக்கிறேன்பா, நீங்க போயிட்டு வாங்க.
அக்கா.
என்ன கதிரு?
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து வெளியில போய் நாலு நாள் ஆச்சுக்கா. எனக்கு அங்க போய் எரிச்சலா இருந்துச்சு. எப்படா இங்க வருவோம்னு தோணுச்சு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில எங்கேயாவது போலாமா?
நானுமே அதை தாண்டா உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். வா சாப்பிட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம். அப்புறம் அவங்களோட அம்மாவையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
எவங்களோட அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம்?
அதான்டா அபி சாரோட அம்மாவை இன்னைக்கு நான் போய் பார்க்கவே இல்லை. அதான் வெளியில போயிட்டு அப்படியே அவங்கள போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓ ஓ உங்க வருங்கால மாமியாரை பார்க்க போலான்னு சொல்றியா?
டேய் அடி வாங்குவாடா, இது மாதிரிலாம் நக்கல் பண்ணுவேன் தான் நான் உன்கிட்ட ஃபோன்ல கூட சொல்லலை.
எப்படியோ நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்ட, இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். ஏன் தெரியுமா, நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னு வச்சுக்குவேன், நானும் அப்பாவும் இந்த வீட்டுல ஜாலியா இருப்போம், உன் தொல்லையே இருக்காது.
அப்படியா? நான் எல்லாமே நிம்மதியா இருப்பீங்களா? டேய் நான் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஊருக்கெல்லாம் போக போறதில்ல. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான், பக்கத்துல தான் வீடு. நினைச்சா உடனே வீட்டுக்கு வந்துருவேன். நான் உன்னை டார்ச்சர் பண்ணணும்னு நினைச்சனாவே இங்க கிளம்பி வந்துருவேன்டா.
ஆமால, பக்கத்துல தானே வீடு. இரு இரு, நான் மாமா கிட்ட சொல்லி உன்னை வெளியில கடத்தி கொண்டு போக சொல்லிடுறேன்.
ஆ ஆ சொல்லுவ சொல்லுவ, ஒழுங்கா எந்திரிச்சு வாடா, போய் சாப்பிடலாம். காலையில இருந்து ஒழுங்கா சாப்பிடவும் இல்லை. வா சோறு போடுறேன்.
ஆமாக்கா, எனக்கு அங்க சாப்பிடறதெல்லாம் பிடிக்கவே இல்லை. இன்னைக்கு யார் சமைச்சது, நீயா அப்பாவா?
நான் கொஞ்சம் வெளில போயிருந்தேன்டா. அப்பா போய் ஹாஸ்பிட்டல் அத்தையை பார்த்துட்டு வந்து அவங்க தான் சமைச்சாங்க, நான் சமைக்கல.
சரி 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 வா சாப்பிடலாம்.
ஐயோ என்னாச்சு எனக்கு? நான் ஏன் இப்பெல்லாம் அதிகமா அபிசாரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன்? அவர் சொல்றபடி பார்த்தா நான் எங்க அப்பா மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா ரொம்ப ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக அவரும் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாரு. இருந்தும் ஏன் நான் அவரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன்? என்னமோ தெரியல, எனக்கு தூக்கம் சுத்தமா வரமாட்டுது. மணி என்னாச்சு? ஐயோ மணி பதினொன்னு ஆயிடுச்சா? என்ன எப்பவும் எட்டு மணிக்கெல்லாம் தூக்கம் வந்துடும், இன்னைக்கு பதினோரு மணி ஆகியே எனக்கு தூக்கமே வரலையே. சரி, தூக்கம் வர வரையும் வெளியில கொஞ்சம் போய் நடந்துட்டு வரலாம். என்னது ரெண்டு பேரும் வெளில படுத்திருக்காங்க? இவங்க ரெண்டு பேரும் வெளியில அதிகமா படுக்க மாட்டாங்களே, எப்பயாச்சும் தானே படுப்பாங்க. அப்பா எப்ப வந்தாரு? இவ்வளவு நேரம் தூங்காம தான் இருந்தோம், ஆனா அப்பா வந்தது தெரியவே இல்லையே. எங்கேயோ முக்கியமான வேலையா போறேன்னு சொன்னாரு, எதுவுமே சொல்லல. சரி காலையில எந்திரிக்கோட்டி தான் கேட்கணும் எங்க போனாருன்னு. ஏய் சாரு, நீ தான் தூக்கம் வராம அலைஞ்சிட்டு இருக்க, அவங்களாவது நல்லா தூங்கட்டுமே, சத்தம் போடாம இருக்க மாட்டியா? அதுவும் சரிதான், நம்ம தான் தூக்கம் வராம அலைஞ்சிட்டு இருக்கோம், அவங்களையே நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு நம்ம மெதுவா சத்தம் போடாம அங்கிட்டு போயிட வேண்டியதான்.
என்ன திடீர்னு யாரோ நம்மளே பார்த்துட்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓதும் வாசல் நீயே, செல்லமான நீரல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ.
ஐயோ, கடவுளே, நான் பார்க்கறது கனவா இல்லை நினைவா? இவர் எதுக்கு இங்க வந்து நின்றுட்டு இருக்காரு? அதுவும் நம்மளே பார்த்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல இவர் எதுக்கு இங்க வந்தாரு? ஐயோ, இங்க யாரையும் காணோம். இப்பதானே அபி வந்து அங்க நின்னுட்டு என்னைய பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப என்னன்னா யாரையும் காணோம். அவ்வளோ தத்ரூபமா இருந்துச்சே. இது என் கற்பனையா இருக்குமோ? இல்லையே, அப்படி இல்ல. அப்படியே பார்க்கும்போது நிஜமா நிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னட்டு என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஐயோ, எல்லாம் கற்பனையா? ஏ சாரு, வர வர உன் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சுடி. அவர் இங்க வரவே இல்லை. இருந்தாலும் இங்க வந்து இருந்து உன்னை பார்த்து சிரிக்கிறாருன்னு நினைக்கிற அளவுக்கு வந்துட்டேன். வர வர ஏன் தான் உனக்கு அந்த சிறுமுஞ்சி இவ்வளவு பிடிக்குதுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் மட்டும் நான் இப்படியே அவரே நினைச்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். முதல்ல போய் தூக்கம் வருதோ இல்லையோ, பெட்ல படுத்துட்டு இழுத்து போத்திட்டு தூங்க வேண்டியதான்.